Cooku With Comali நிகழ்ச்சியிலிருந்து Qureshi விலகிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தி தான் இப்போது சமூக வலைதளங்களில் அதிக அளவு பகிரப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இது உண்மையா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சின்ன திரையில் பிரபலமான நிகழ்ச்சி தான் Cooku With Comali. இந்த நிகழ்ச்சி மக்களுக்கு பிடிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கக்கூடிய கோமாளிகள் தான். அவங்க பண்ணுற சேட்டைகள் ஒவ்வொரு சீசன்லையுமே வரக்கூடிய அந்த புது குக்கு கிட்ட அவங்க பண்ணுற அட்ராசிட்டிஸ் ரசிக்கும்படியாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக இந்த Cooku With Comali நிகழ்ச்சியை விட்டு மணிமேகலை வந்து விலகி இருந்தாங்க. இதுவே பலருக்கும் அதிர்ச்சியாக தாங்க இருக்குது. இப்போ Kuraishiயும் விலக போகிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து சமூக வலைதளங்களில் பரவ ஆரம்பிச்சிருக்கு. Kuraishiயோட ட்விட்டர் அக்கௌண்ட்ல இருந்து thank you so much C W C for all the memories அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தாரு. கொஞ்ச நேரத்திலேயே இந்த ட்வீட்டு வந்து டெலீட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா உடல் மண்ணுக்கு உயிர் சிடபிள்யூசிக்கு அப்படிங்கிற ட்வீட் வந்து ஷேர் பண்ணப்பட்டிருந்துச்சு. இதை வச்சு தான் குறைஷி வந்து இந்த நிகழ்ச்சியை விட்டு விலகிட்டாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ரீட்வீட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. Kuraishiயை பொறுத்தளவில் இன்ஸ்டால தான் அவர் வந்து எப்போவுமே ஆக்டிவாக இருப்பார். ஆனால் ட்விட்டர்லேருந்து இந்த மெசேஜ் வந்தது தான் பலருக்குமே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து இவருடைய ஒரிஜினல் அக்கௌண்டா இல்லை ஃபேக் அக்கௌண்டா அப்படிங்கிறத பற்றி குறைஷி வந்து என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். Cooku With Comali நிகழ்ச்சியில் Qureshi உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் டைப் பண்ணுங்கள்.